வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து கடகரி மறுப்பில் என துவங்கும் திருச்சத்தி முத்த தலத்து திருப்புகழ் இசைவடித்தை பழனியாண்டன் திருவிடும் திருச்சத்தி முத்தம் அமர் பெருமாடன் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தன தனன தத்தத்த தத்தத்த தத்ததன தனதனன தத்தத்த தத்தத்த தத்ததன தனதனன தத்தத்த தத்தத்த தத்ததன தனதான. கடகரி மறுப்பில் கதிர்த்து பிரமிக்க மிக உறங்கிட நெருக்கி பிடித்து புடைத்து வளர் கனக குடம் ஒத்து கனத்து பெருத்த மணி அணியாலே கதிர்த்திகழு செப்பை கதிக்க பதித்து மகிழ் கமலமுகை பட்சத்து இருத்தி பொறுத்து முலை கமழ் வீரைகுள் செச்சை கலப்பை பொதித்ததனை விலகாது கடுவை வடுவை பற்றி வில் சிக்க வைத்த செயல் என நிறம் இயற்றி குயிற்றி புரட்டி வரு கயல் விழி வெருட்டி துரத்தி செவிக்குழையின் மிசைத்தாவும் களம் மதனனுக்கு ஜெயத்தை படைத்துல கடுமொழி பயிற்ற களைத்து கொடிச்சியர்கள் கனியினில் அகப்பட்டு அழுத்த துயர்ப்படுவது ஒளியேனோ முருகா. அடலை புனை முக்கண் பரர்க்கு பொருள் சொல் அருமறை தன்னை உணர்த்தி ஜெகத்தை பெருத்த மயில் அதனை முன் நடத்தி கணத்தில் தீரித்து வரும் அழகோனே. அபகடம் உரைத்து அத்தம் மெத்த படைத்து உலகில் எளியரை மருட்டி ஜெகத்தில் பிழைக்க எனும் அஷடர்தம் மனத்தை கலக்கி துணித்தடரும் அதிசூரா. விட அரவு அணைக்குள் துயில்கொள் கிருபை கடவுள் உலவு மலை செப்பை செவிக்கண் செறித்து மிக விரைவு உவனத்தில் சிறக்க பிரியத்தில் வரும் ஒரு மாயோன் ஒரு மாயோன் விளை மருக கொக்கில் சமுத்திரத்தில் உற்றவனை நெரு நெரு என வெட்டு உக்ர சக்தி தனிப்படைய விடையவர் திரு சத்தி முத்தத்தினில் குலவு பெருமாளே முருகா.
விட அரவு அணைக்குள் துயில்கொள் கிருபை கடவுள் உலவு மலை செப்பை செவிக்கண் செறித்து மிக விரைவில் உவனத்தில் சிறக்க பிரியத்தில் வரும் ஒரு மாயோன் விளை மருக கொக்கில் சமுத்திரத்தில் உற்றவனை நெரு நெரு என வெட்டு உக்ர சக்தி தனிப்படைய விடையவர் திருச்சத்தி முத்தத்தினில் குலவு பெருமாளே. கடுவை வடுவை பற்றி வில் சிக்க வைத்த செயல் என நிறம் இயற்றி குயிற்றி புரட்டி வரு கயல் விழி வெருட்டி துரத்தி செவிக்குழையின் மிசைத்தாவும் களமதனனுக்கு ஜெயத்தை படைத்துலவு கடுமொழி பயிற்ற களைத்து கொடிச்சியர்கள் கணியினில் அகப்பட்டு அழுத்த துயர்ப்படுவது ஒழியேனோ முருகா. முருகா கடுவை வடுவை பற்றி வீழ்ச்சிக்க வைத்த செயல் என நிறம் இயற்றி குயிற்றி புரட்டி வரு கயல்வெளி வெருட்டி துரத்தி செவிக்குடையின் மிசைதாவும் களம் மதனனுக்கு ஜெயத்தை படைத்துளவு கடுமொழி பயிற்ற களைத்து கொடிச்சியர்கள் கணினில் அகப்பட்டு அழுத்த துயர்ப்படுவது ஒழியேனோ முருகா. அடலைப்புனை முக்கன் பரர்க்கு பொருள் சொல் அருமறைதனை உணர்த்தி ஜெகத்தை பெருத்தமையில் அதனை முன் நடத்தி கணத்தில் திருத்து வரும் அழகோன் அபகடம் உரைத்து அத்தம் மெத்த படைத்து உலகில் எளியரை மரட்டி ஜெகத்தில் பிழைக்க எனும் அசடதம் மனத்தை கலக்கி துணித்து அடரும் அதிசூரன். விடாரவு அணைக்குள் துயில்கொள் கிருபைக்கடவுள் உலவுமலை செப்பை செவிக்கண் செரித்து மிக விரைவில் ஓணத்தில் சிறக்க பிரியத்தில் வரும் ஒரு மாயோன் விடைமருகன் கொக்கில் சமுத்திரத்தில் உற்றவனை நெருநெருன வெட்டு உக்ர சக்தி தனிப்படையன் விடையவர் திருச்சத்தி முத்தத்தின் குலவு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சமரம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. திருச்சி திருச்சத்தி முத்தம் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சமரம். முருகாச்சலம் வெற்றிவேல் பெருமாளுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. பழனியாண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.